புரட்டாசி மாசம் ஆரம்பிச்சாச்சு. இந்த ஒரு மாசம் அசைவம் எதுவும் சாப்பிடக்கூடாது. வீட்டில் சொன்னா கேட்பாளுங்களா? அங்க இருக்கு, என்னால் முடியாது அப்படி இப்படிம்பாங்க. ஏதாவது ஒரு வழி பண்ணி யாரையுமே அசைவம் சாப்பிட விடாம இந்த ஒரு மாசம் எப்படியாவது தாட்டணும். என்ன பண்ணலாம்? சரி, மருமக எந்திரிக்கிறதுக்குள்ள நம்ம போய் குளிச்சுட்டு வந்துடுவோம்.
என்ன இது, உடம்பெல்லாம் ஒரே வலியா இருக்குதே. இன்னைக்கு நான்வெஜ் ஏதாவது செஞ்சு சாப்பிட்டாதான் உடம்பு தெம்பா இருக்கும் போல இருக்கு. முதல்ல அவர்கிட்ட சொல்லி நான்வெஜ் எடுத்துட்டு வர சொல்லுவோம். நல்லா நாட்டுக்கோழி அடிச்சு இன்னைக்கு சூப்பு போட்டு குடிச்சோம்னா உடம்பு அப்படியே வெடுக்குன்னு ஆயிருமாப்பா. முதல்ல அவரை வர சொல்லுவோம். என்னங்க என்னங்க?
என்னம்மா நெட்டவள்ளி?
ஓய், என் ஆசை மச்சான், எனக்கு ஒரு உடம்பெல்லாம் ஒரே வலியா இருக்கு, போய் நாட்டுக்கோழி எடுத்துட்டு வா போ.
நாட்டுக்கோழியா?
ஆமா மச்சான், ஆமா, போய் நாட்டுக்கோழி எடுத்துட்டு வா போ.
என்னம்மா செய்ய போற நாட்டுக்கோழியில? பிரியாணியா இல்ல சூப்பா குழம்பா?
அட எடுத்துட்டு வாயா, அதுக்கப்புறம் யோசிச்சுக்கலாம்.
சரி சரி, என்னத்த செய்ய போறாளோ? தினம் நான்வெஜ் கேக்குறாளே, இவளுக்காகவே எத்தனை சம்பாரிச்சாலும் பத்த மாட்டேங்குது. சரி போய் கேட்டதை எடுத்து தருவோம்.
பொண்டாட்டிக்கு பிடிச்சது எடுத்து தரக்கு இவ்வளோ லேட் பண்றப்பியா இந்த மனுஷன். நான் மட்டுமா எல்லாத்தையும் திங்க போறேன்? நீ வீட்டில் இருக்கிற எல்லாரும் தானே சாப்பிட்றாங்க. குளிச்சுட்டு வருவோம். குளிச்சுட்டு வந்துட்டு நாட்டுக்கோழிக்கு தேவையான மசாலாவை எல்லாம் அரைச்சி வைப்போம். என்னங்க அத்தை, இப்பதான் குளிச்சுட்டு வரீங்களா?
ஆமா மருமகளே, ஆமா. சரி, காஃபி போய் போட்டுக்கிட்டு வரையா?
கொஞ்சம் பொறுங்க, நான் இப்போதான் பாத்ரூம் போறேன். பாத்ரூம் போயிட்டு குளிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு காஃபி போட்டு தரேன்.
சரி சரி, போய் குளிச்சுட்டு வா. அட, என்ன குழம்புன்னு கேட்க மறந்துட்டோமே. சரி, குளிச்சுட்டு வந்த பிறகு தானே செய்வா, அப்புறம் சொல்லிப்போ.
அத்தை இந்தாங்க அத்தை காஃபி.
குடுமா. ஆமா, கோபாலு எங்கம்மா? காலையில இருந்து அவனை பார்க்கவே இல்லை.
காலையில எந்திரிச்சதுமே என்ன சமையல் பண்ணலாதாங்க தோணுச்சு, அதனால போய் நாட்டுக்கோழி எடுத்து வர சொல்லியிருக்கேன்.
என்னது, நாட்டுக்கோழியா?
என்னத்த அதிர்ச்சி ஆகுறீங்க?
அடி போடி இவளே, நானே புரட்டாசி மாசம் பிறந்துருச்சு, நான்வெஜ் எதுவும் எடுக்க கூடாதுன்னு யோசிச்சுட்டு இருந்தா நீ என்ன நாட்டுக்கோழி எது எடுத்துட்டு வர சொல்லியிருக்கேன்? அது வேற இன்னைக்கு புரட்டாசி சனிக்கிழமைடி, சனிக்கிழமை.
செல்லம் இந்தா செல்லம் நாட்டுக்கோழி, உனக்கு பிரியப்பட்டதை போய் செய்யி.
ஐயோ, சுச்சுவேஷனை தெரியாம நீ நாட்டுக்கோழியை கையில வச்சுட்டு செல்லம் கில்லோன்னு கூப்பிட்டுட்டு இருக்கியா?
என்ன செல்லம் சொல்ற, ஒண்ணுமே புரியலையே.
உனக்கு புரியாதுடா, புரியாது. வருஷ வருஷ கடைபிடிக்கிற பாரம்பரியத்தையே மறந்துட்டு பேசுற இல்ல நீ.
என்னம்மா ஆச்சு உங்களுக்கு?
கையில என்ன தடா தூக்கிட்டு வந்திருக்கிற?
அம்மா நாட்டுக்கோழி தான்மா, உங்களுக்கும் தானே பிடிக்கும்.
புரட்டாசி சனிக்கிழமை அன்னைக்கு நாட்டுக்கோழியை கொண்டு வந்திருக்கியாடா? சீ, என்ன பசங்க நீங்களோ. இரு, அதுக்கு அந்த கவரை என் கையிலையும் கூட தர மாட்டேன். ஒழுக்கமா நீயே கொண்டு போய் குப்பை தொட்டிக்குள்ள போட்டு வா.
அத்தை, கறி விற்கிற விலைக்கு குப்பை தொட்டியில போட சொல்றீங்களே அத்தை.
என்னடா நீட்டின கையை இறக்க மாட்டேயோ?
என்னம்மா ஆச்சு உங்களுக்கு?
அத்தை, என்னத்தை செய்ய போறீங்க?
கொஞ்சம் சும்மா இரு நெட்டவள்ளி. டேய், ஒழுங்கா அந்த கவரை தூக்கிட்டு வெளியே வா என் கூட.
என்னம்மா சொல்றீங்க?
சொல்றத மட்டும் செய்டா.
என்னமோ நாட்டுக்கோழியே திங்காத மாதிரி இந்த உருட்டு உருட்டுறாங்களே இன்னைக்கு. என்னதான் செய்யறாங்கன்னு பின்னாடி போய் பார்ப்போம்.
டேய் மவனே, ஒழுங்கா போய் கறியை ரிட்டர்ன் பண்ணி கொடுத்துட்டு காசை வாங்கிட்டு வா.
ஏமா எடுத்ததை எப்படிம்மா ரிட்டர்ன் பண்ண முடியும்? அது இன்னைக்கு ஒரு நாளைக்கு தான்மா சமைச்சிடலாமே.
என்னது நம்ம வீட்டுக்கார என்னைக்கு இல்லாத திருநாளா இன்னைக்கு நல்லா பேசுற அப்படியே.
ஏண்டா புரட்டாசி மாசம் பிறந்துருச்சுன்னு சொல்லி அது சனிக்கிழமையும் இல்லாம உனக்கு கறி ஏற்காத கறி ஒழுங்கா தூக்கி போட்டு போட்டு வீட்டுக்கு வா, இல்லைன்னா அவ்வளவுதான் நாக்கு.
என்னம்மா எவ்வளோ காசு கொடுத்து வாங்கி இருக்கிற, நீ தூக்கி போட்டு போட்டு வாங்குறியேம்மா.
என்னக்கா என்ன பிரச்சனை? அட ஒண்ணு இல்ல ஜிலேபி, புரட்டாசி மாசம் பிறந்துருச்சுல்ல. எங்க புரட்டாசி மாசம் பிறந்தா எங்க வீட்டுல எல்லாம் கறி சாப்பிட மாட்டோம். என் பையன் தெரியாம வாங்கிட்டு வந்துட்டான், அதுதான் போய் ரிட்டர்ன் கொடுத்துட்டு வாடான்னு சொல்லிட்டு இருக்கேன். ஓ அப்படியாக்கா, சரி நீ எங்க போற? நான் கறிக்கடைக்கு தான் போயிட்டு இருக்கேன். டேய் கோபால், அந்த கறிக்கவரை கொடு.
என்னம்மா சொல்றீங்க?
என்னது
குடுடா.
அம்மா அம்மா
ஜிலேபி இந்தாம்மா, இந்த கறியை வச்சுக்கோ. அக்கா எம்புட்டு ரேட்டு? நாட்டுக்கோழி மாதிரி எல்லாம் இருக்கு. என் பையன் கிலோ ஐநூறு ரூபாய்க்கு வாங்கியிருப்பான். நீ ஒரு நீ ஒரு நானூற்றம்பது ரூபா கொடு போதும். சரிக்கா கொடுங்க. சரி அப்புறம் நான் வரக்கா. சரிம்மா போயிட்டு வா. டேய் உள்ள வரக்கு முன்னாடி நல்லா தலைக்கு தேய்ச்சி குளிச்சுட்டு வா. உன்னால நானும் போய் மறுபடியும் குளிக்கிற மாதிரி ஆகி போச்சு. ச்சே.
நெட்டவள்ளி சாரிம்மா,
என் ஆசையில இப்படி மண்ணள்ளி போட்டீங்களேயா ஆத்தாளு மகனும் சேர்ந்து.
சாரிம்மா, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
என்னத்தையா அட்ஜஸ்ட் பண்றது?
இன்னைக்கு ஒரு நாளைக்கு தான்மா.
அங்க என்ன பேசிட்டு இருக்க? சீக்கிரம் வா.
என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க? சே, போ, நான் போய் உள்ள போய் பார்க்கறேன்.
ஆல்ரெடி நெட்டவள்ளி ஆசைப்படுறத வாங்கி தராம போயிட்டுமே. சரி அம்மாவுக்கு தெரியாம நாளைக்கு ஹோட்டல்ல கூட்டிட்டு போய் ஏதாவது வாங்கி கொடுப்போம்.
மருமகளே நெட்டவள்ளி, என்னதான் பண்ணிட்டு இருக்க? கொஞ்சம் சீக்கிரம் வா.
அத்தை சொல்லுங்க அத்தை.
இன்னைக்கும் பார்த்து வேலைக்கார பொண்ணு அளவு வேற லீவு போட்டா. அதனால எல்லா வீட்டு வேலையும் நீதாம்மா செய்யணும். நானும் வயசானவ, அதனால என்னாலையும் எல்லா வேலையும் செய்ய முடியாது. நீ வந்துட்டு வீடெல்லாம் பெருக்கி தொடச்சிருமா, அப்படியே பூஜை ரூமையும் க்ளீன் பண்ணிடு. சாயங்காலம் தான் நம்ம நெய்வேத்தியம் படிச்சு சாமி கும்பிடணும். அதனால வந்துட்டு நெய்வேத்தியத்துக்கு தேவையான பருப்பு, கூட்டு, ரசம், பொரியல் எல்லாத்தையும் செஞ்சிரு, சரியா?
என்னங்க அத்தை, எல்லாமே நானே செய்யணுமா?
அப்புறம் நீ செய்யாம யாருமா செய்வாங்க? நீ தாம்மா இந்த வீட்டு மருமக. சரி, எல்லா வேலையும் முடிச்சிரு, சரியா?
சரிங்க அத்தை. என்னாச்சுன்னு தெரியல இந்த மாமியாருக்கு. இன்னைக்கு என்னமோ எல்லா வேலையும் என் தலையிலேயே கட்டுறாங்க. சரி, ஏதோ சாமி கும்பிடணுங்கிறாங்க, முடிச்சு வைப்போம். முதல்ல வீடெல்லாம் தொடச்சி விட்டுருவோம். அப்பா, வீடு துடைக்கிறதுன்னா இவ்வளோ சிரமமா இருக்கு போல இருக்கே. சரி துடைப்போம். அஜங்க்.
ஏம்மா மருமகளே, என்னம்மா வீடு இப்படி சொட்ட சொட்டையா தொடச்சு வச்சிருக்க? கொஞ்சம் நல்லா குமிஞ்சு நிமிர்ந்து தொட.
அத்தை, எனக்கு தெரிஞ்ச மாதிரி தொடச்சிட்டு இருக்கேங்க அத்தை.
அதுக்காக இப்படி தொட சொட்ட சொட்டையாவமா தொடைப்பேன்? நல்லா தொடமா, அப்படியே பள பள பளன்னு இருக்கணும்.
சரிங்க அத்தை.
அம்மா.
டேய் மவனே, நீ போய் சாமி கும்பிடுறதுக்கு பூவு பழம் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுடா.
சரிங்கம்மா.
சரிம்மா மருமகளே, நான் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வரேன்.
யோ புருஷா, உங்க அம்மா செய்யற வேலையை பாத்தியா ஐயா? எல்லா வேலையும் ஏன் தலையிலேயே கட்டுறாங்கல்ல. எவ்வளவு வேலையா செய்யறது ஒரு மனுஷி.
நெட்டவள்ளி தங்கோ, உனக்கு கை வலிக்குதா சொல்லுமா, நான் வேணா உனக்கு தொடச்சு தர ஹெல்ப் பண்றேன்.
அப்படியா ஐயா?
குடுமா அந்த மாப்ப.
இந்தாயா.
என்னடா இங்க பண்ணிட்டு இருக்கிற? நான் போய் பூ தாண்டா உன்னை வாங்கிட்டு வர சொன்னேன். என்னம்மா நெட்டவள்ளி இதெல்லாம்?
அச்சோ, கிளவி பாத்துருச்சே. ஒன்னும் இல்லைங்க அத்தை, மாப்பு கைப்பொடி கொஞ்சம் லூசா இருந்துச்சு, டைட் பண்ணி தர சொன்னேன்.
அது என்னம்மா நீயே பண்ணிக்கலாம். முதல்ல மாஃப வாங்க அவங்ககிட்ட இருந்து.
கொடுங்க.
சரிடா கோபாலு, நீ போய் பூ வாங்கிட்டு வா போ.
சரிம்மா.
சரி வா, நீ சீக்கிரத்தோட.
இதோ முடிச்சிருச்சுங்க அத்தை.
சரி, நான் உள்ள போய் பாக்குறேன்.
போங்க அத்தை, போங்க. இன்னைக்கு யாரு மூஞ்சில முடிச்சோன்னு தெரியலையே. மாமியார் என்னை இப்படி போட்டு வாத்தியே இருக்குதே. சரி, ஒரு வழியா எல்லாம் தொடச்சாச்சு. உன்னை போய் குளிச்சுட்டு வந்து பூஜை ரூமை க்ளீன் பண்ணிப்போ. போய் குளிச்சுட்டு வரலாம். பூஜை ரூம் எல்லாம் சுத்தம் பண்ணிட்டோம். என்ன பூ மட்டும் தான் போடணும். இந்த பூ வாங்க போன மனுஷனை இன்னும் காணமே.
நெட்டவள்ளி,
வந்துட்டியாயா? சரி பூவை கொடு, சாமிக்கு போட்டுருவோம்.
இந்தாம்மா.
சரி நீங்க போய் குளிச்சுட்டு வாங்க, அப்படியே நின்றுட்டு இருக்காதீங்க. நான் பூஜை ரூம் அலங்காரப்படுத்திட்டு நான் போய் உன்னை சாப்பாடு எல்லாம் செய்யணும் நைவேத்தியத்துக்கு. ஆ, உங்க அம்மா ஒரு ஹெல்ப்பும் பண்ண மாட்டாங்க, நீங்களும் ஒரு ஹெல்ப்பும் பண்ணாதீங்க. நான் டயர்டாயி டயர்டாயி ஒரு வழி ஆயிரம் நோட்டு இருக்கு.
நெட்டவள்ளி, அதெல்லாம் நீ சமாளிச்சுக்க நெட்டவள்ளி.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி என்ன ஒரு வழி பண்ணிருங்கப்பா. போய் நல்லா குளிச்சுட்டு வாங்க.
அதெல்லாம் நான் காலையிலேயே குளிச்சிட்டேன் நெட்டவள்ளி.
இப்போ சாமி கும்பிட்றதுனால ரெண்டாவது ஒரு டைம் உங்க அம்மா தாங்க குளிக்க சொன்னாங்க, போய் குளிச்சுட்டு வாங்க போங்க.
சரி நெட்டவள்ளி.
இப்போ பூவெல்லாம் போட்டு டெக்கரேஷன் முடிச்சாச்சு. உன்னை போவோம், போய் மாமியார்ட்ட சொல்லுவோம். என்ன இந்த மாமியார் கிழவி எல்லா வேலையும் நம்ம தலையில கட்டிட்டு இருக்குது. சாமிக்காக செய்ய சொல்றாங்க, எல்லா வேலையும் செஞ்சு வைப்போம்.
நெட்டவள்ளி, ஏமா நெட்டவள்ளி, இன்னுமா சமையல் செஞ்சிட்டு இருக்க?
இதோ அத்தை இப்போ முடிஞ்சிடும், பாயாசம் மட்டும் கொதிச்சுட்டு இருக்கு, அது முடிஞ்சா வேலை முடிஞ்சது அத்தை.
சரி சரி, எல்லாம் ரெடி பண்ணிட்டு படையல் போட்டுருமா, நான் போய் குளிச்சிட்டு வரேன், சாமி கும்பிட்டுருவோம்.
சரிங்க அத்தை. இன்னைக்கு புரட்டாசி சனிக்கிழமை, சாமிக்காக செய்யறோம், அதனால பேசாம இருப்போம். நாளைக்கு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஞாயிற்றுக்கிழமை தான் நாளைக்கு நாளைக்கு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சு சாப்பிட்டுப்போம். ரெடி ஆயிடுச்சு. சரி நம்ம போயிட்டு எல்லாத்தையும் எடுத்து படையல் போடுவோம். சாமிக்கு எல்லா பலகாரமும் செஞ்சு எடுத்து வச்சாச்சு. சரி எல்லாத்தையும் கூப்பிடலாம். அத்தை அத்தை என்னங்க வாங்க சாமி கும்பிடலாம்.
என்னம்மா மருமகளே, எல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
ஆமாங்க அத்தை எடுத்து வச்சுட்டேன்.
என்ன இன்னும் கோபால காணோம்? கோபாலு கோபாலு வாடா.
அம்மா வந்துட்டேம்மா.
என்னடா கோபாலு முகத்துல நாமம் எல்லாம் வந்திருக்கிற, போய் நாமத்தை போட்டு வாடா. என்னம்மா மருமகளே, நீயும் நாமம் இல்லாம இருக்கிற, போய் நாமத்தை போட்டு வா போ.
என்னது நாமமா?
ஆமாமா ஆமா, புரட்டாசி விரதம்னா நாமம் போட்டுதான் சாமி கும்பிடணும். நான் பாரு எவ்வளவு அழகா நாம மாதிரி போட்டு வச்சிருக்கிறேன், நீ போய் முழுசா நாமமா போட்டு வாங்க.
அத்தை நாமமெல்லாம் வேணாங்க அத்தை, இப்படியே கும்பிட்டுக்கலாம்.
அதெல்லாம் முடியாதுமா, நீ கேட்க மாட்ட, நானே போட்டு விடுறேன்.
சரிம்மா, அப்புறம் நான் நாமத்தை போட்டு வரேன். அம்மா உப்ப ஓகேவாம்மா?
உன் பொண்டாட்டி எவ்வளவு சொன்னாலும் நாமம் போட மாட்டேங்கிறா, அந்த நாம குச்சி ஏடுறா, நம்மளே போட்டு விட்டுருவோம்.
இந்தாம்மா.
வேணாங்க அத்தை.
அட நெட்டவள்ளி, சாமி கும்பிட்றதுக்கு தானே போட்டுக்கம்மா, நல்லா பெருமாள் அருள் கிடைக்கும்.
இப்பதான் அழகா இருக்கு.
இப்படி நாமத்தை போட்டாங்களே, சரி சாமிக்காக எல்லாமே ஏத்துப்போம்.
டேய் கோபாலு, முதல்ல பூஜை ஆரம்பி.
ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.
மருமகளே மணி அடிமா.
ஓ கிருமணி கிருமணி கிருமணி. ஓம் நமோ நாராயணாய.
ஓம் நமோ நாராயணாய. சாமி கடவுளே, எங்களோட பிரார்த்தனை ஏத்துக்கங்கப்பா.
மருமகளே, சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. சரி, எல்லாத்துக்கும் வாழை இலையில சாப்பாடு போட்டு வை, நாங்க வரோம் சாப்பிட்றதுக்கு.
சரிங்க அத்தை. சாப்பாடு எப்படிங்க இருக்கு?
நல்லா இருக்குது நெட்டவள்ளி.
என்னத்தடா நல்லா இருக்குங்கிற? உப்பு இல்லை, காரம் இல்லை, ஏதோ செஞ்சிருக்கோமே சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்.
ஏமா எல்லா ஐட்டமே நல்லா தாம்மா இருக்கு.
நீ பேசாம சாப்பிட்றா.
இந்த கிழவிக்கு எப்படி செஞ்சு போட்டாலும் குறை சொல்லிட்டே தான் இருக்கும். சரி, நைஸாக கேட்போம், நம்ம நாளைக்கு முட்டை குழம்பு வச்சுக்கலாமான்ட்டு. அத்தை, இன்னைக்கு புரட்டாசி சனிக்கிழமை சாமி கும்பிட்டாச்சல அத்தை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, முட்டை குழம்பு ஏதாவது வச்சுக்கலாங்களா?
முட்டை குழம்பா? புரட்டாசி மாசம் ஃபுல்லும் நம்ம வீட்டுல வெஜிடேரியன் மட்டும்தாம்மா, சரியா? முட்டைய தொட்ட நீ கெட்ட.
என்னது, முட்டையை தொட்டா நான் கெட்டுவனா? என்னாச்சு இந்த மாமியார் கிழவி இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுது? ஒரு மாசம் நான்வெஜ் சாப்பிடாம எப்படி இருக்கிறது? டேய் புருஷா, உள்ள வாடா, உனக்கு இருக்குது.
என்னாச்சு நெட்டவள்ளிக்கு இப்படி அதிர்ச்சியில் நிக்கிறா? அம்மாவும் இப்படி கோவமா இருக்கிறாங்களே. அம்மா அம்மா.
டேய், உன் பொண்டாட்டிக்கு நல்லா சொல்லி வை, சரியா? இந்த புரட்டாசி முடியிற மட்டும் எதுவும் செய்யக்கூடாது நான்வெஜ் வீட்டில். நான் இப்ப சாப்பிட்டுட்டேன். சரிடா, நான் போய் கை கழுவிட்டு வரேன்.
ஏமா நெட்டவள்ளி, என்னம்மா ஆச்சு உனக்கு இப்படி அதிர்ச்சியில இருக்க?
யோ பேசாம போயிருக்கியா? உங்க அம்மா என்ன முட்டையும் கூட திங்க விட மாட்டேங்குது போல் இருக்கே.
நார்மலாக நெட்டவள்ளி, நார்மலாக.
என்ன என்னங்க என்ன விஷயம்? உங்க அம்மா இப்படி எல்லாம் கண்டிஷன் போடுறாங்க.
விடு நெட்டவள்ளி, வயசானவங்க, அவங்க பெருமாள் சாமி மேல ரொம்ப பத்தியா இருக்கறனால அப்படி சொல்லியிருக்காங்க. சரி, உனக்கு யாருக்கும் தெரியாம சிக்கன் பிரியாணி நாளைக்கு வாங்கி தரேன்.
சரிங்க.
டேய் மவனே,
சொல்லுங்கம்மா.
உங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒண்ணு சொல்லிக்கிறேன். இந்த மாசம் ஃபுல்லும் விரதம் இருந்து சாமி கும்பிடுறோம், புரியுதா? ஒவ்வொரு சனிக்கிழமை இந்த மாதிரி தான் படையல் போட்டு சாமி கும்பிடணும். ஏதாவது சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி எனக்கு தெரியாம வாங்கி திங்கலாம்னு நினைச்சீங்க, சொத்துல ஒரு பைசா எழுதி வைக்க மாட்டேன்டா. எல்லாத்தையும் கோயிலுக்கு எழுதி வச்சுட்டு போயிடுவேன், ஜாக்கிரதை.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நான் இந்த மாதிரி விரதம் இருக்கணும் தான் அவங்ககிட்ட பேசிட்டு இருந்தேன். நீங்க ஏன் தப்பா புரிஞ்சுக்காதீங்க.
அட பாவி மனுஷா, சொத்து கிடைக்காதுன்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் மாத்தி பேசிட்டு இருக்கானே. சொத்து கிடைக்காதுன்னு சொல்லிட்டு இப்படி எல்லாமா பேசுவாங்க ஒரு மனுஷன்?
நெட்டவள்ளி, ஒரு மாசத்துக்கு விரதம் இருந்துக்குவோம் சரியா?
மாமியார் இப்படி ஒரு குண்டை தூக்கி போடணும்னு நான் கனவிலேயே நினைக்கலையே. சரி இருந்துக்குவாங்க.
சரிம்மா, அப்புறம் நாங்க போய் உள்ள போய் இன்னொரு டைம் பெருமாளை கும்பிட்டுட்டு வரோம்.
சரி சரி, போங்க போங்க.
உறவுகளே, எங்க வீட்டில் எப்படியோ புரட்டாசி சனிக்கிழமை சாமி கும்பிட்டுட்டோம். இந்த வரும் வாரங்கள்ல ம- மருமகளையும் என் பையனை பையனையும் வச்சுதான் எல்லா வேலையும் வாங்கணும். புரட்டாசி சனிக்கிழமையின் மகத்துவத்தை இவங்களுக்கு புரிய வைக்கணும். அதனால தான் கொஞ்சம் கெட்டுப்படியா நடக்க வேண்டியதா போயிருச்சு. சரி, நீங்களும் மறக்காம விரத விரத சாமி கும்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நன்றி.